வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி தான் நம்ம அலச போகிறோம். இது குறித்து ஊடகவியலாளர் தமிழரசன் இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு டாபிக் என்ன அப்படி தமிழ் அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி வந்து தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகளை வந்து திமுக அரசு துன்புறுத்துது அப்படின்னு பேசியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
சரி. முதல்ல வணக்கம் ப்ரோ எல்லாருக்கும், உங்களுக்கும் வணக்கம். என்னன்னாக்கா இதுல சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னாக்கா, பீகார்ல கூட தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்துட்டு இடம்பெறுது அப்படிங்கிறது முக்கியமா நீங்க உற்று நோக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஏன்னா திமுக வந்துட்டு இந்தியா கூட்டணியில ஒரு முக்கிய அங்கம் வகிக்குது. இன்னும் கேட்டா ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு பீகார்ல போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாரு. அதனாலதான் அந்த புள்ளியில இருந்து தான் வந்துட்டு மோடி வந்து இதை அணுகுறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இப்ப இந்தியா கூட்டணி அப்படிங்கறது அடிப்படையில அங்க வந்துட்டு பாஜக அப்ரூவ்படுத்தப்படணும். ஏதோ வந்துட்டு மத்தியில ஆட்சி அமைக்கிறதுக்காக மட்டும் இந்த கூட்டணி அமைக்கப்படல, பாஜக எந்த இடத்துல போட்டியிட்டாலும் இந்தியா கூட்டணி சார்பில் நாங்க போய் பிரச்சாரம் செய்வோம் அப்படிங்கிறத உறுதிப்பட வந்துட்டு முதல்வர், அதாவது நம்ம ஸ்டேட்டினுடைய முதல்வர் mk stalin அவர்கள் திமுகவினுடைய தலைவரா அதை உறுதிப்படுத்துறாரு. அதனாலதான் வந்து அங்க போய் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு.
ஆனா ஒரு ஊடகவியலாளரா பிரதமர் மோடி பேசின விஷயத்தை பார்க்கும் பொழுது, பீகாரிகள் பீகாரிகள் இருக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருப்பதை விட இங்க வேலைக்காக வந்திருக்கும் பொழுது சகல வசதிகளோடு நல்லா தானே இருக்காங்க அப்படிங்கிற பார்வை தானே பொதுவா நமக்கு தோணும்.
ம் இல்ல நல்லா இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. இப்ப நம்ம வந்துட்டு இன்னொரு ஸ்டேட்ல போயிட்டு புலம்பெயர் தொழிலாளியா இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம் இல்லையா? அது வந்துட்டு ஆக்சுவலா நம்ம டிக்னிட்டிக்கு ஒவ்வாத ஒரு விடயமா இருக்கும். அப்ப காரணம் என்னன்னாக்கா நம்ம ஸ்டேட்ல வந்து அப்படியான வசதிகள் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா தான்.
அதை ஏன் பீகாரிகள் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஒத்துக்க மாட்டேங்குது, அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இதை ஏன் பிரதமர் மோடி ஒத்துக்க மாட்டேங்கிறாரு?
இல்ல அவங்க எப்படி ஒத்துப்பாங்க? இல்ல அவங்க ஒத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
இல்ல, இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாவே அவங்க ஒத்துக்கிட்ட மாதிரி தானே மீனிங் அது. இங்க அடிப்படை பீகார்ல அடிப்படை வசதிகள் இல்லை, அதனால இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுல போய் வேலை பார்க்குறாங்க, அதனால அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை நம்ம குறை சொல்றோங்கிற புரிதல் படிச்சவங்களுக்கு வந்துருமே, நம்ம இப்படி எல்லாம் அபாண்டமா சொல்றோமேங்கிற ஒரு புரிதல் இல்லாம
அதுதான் சொல்றேன். இல்ல அதுதான் என்னன்னாக்கா இப்ப வந்துட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் என்னன்னாக்கா எமோஷனலா தான் ஒரு பீப்புள் கிட்ட பேச பார்ப்பாங்க அவங்க. என்னன்னாக்கா நீங்க சொல்ற அடிப்படை என்னன்னாக்கா, இப்ப அங்க நீங்க வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தல அப்படிங்கறதால தான் பீகாரிஸ் எல்லாரும் வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க, அது நீங்களே ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுக்குறீங்க அப்படிங்கிறத யார் சொல்றானாக்கா திமுக காரங்களே சொல்றாங்க. ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம மற்ற பிற கட்சி தலைவர்கள், அதாவது திமுகவை சார்ந்த தலைவர்கள், ஏனைய தலைவர்கள் வந்து சொல்றாங்க இல்லையா? அப்ப அது உண் ஒப்புதல் வாக்கு மூலம் தான், அதுல மாற்றுக்கிறது. அது என்ன ஒப்புதல் வாக்கு மூலம் டேட்டா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்ப அதிகமாக புலம்பெயர் தொழிலாளிகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம்னா பீகார்னு எடுத்துக்கலாம். அப்ப அதிகமா அவங்க சர்வை பண்றதுக்கு தேடி வரக்கூடிய ஒரு இடம் எதுனாக்கா தமிழ்நாடு. காரணம் என்னக்கா அப்படி ரிசோர்ஸ் வைத்துள்ள ஒரு ஆஹ் தமிழ்நாடு நல்லா இருக்கு.
அப்படின்னா தமிழ்நாடு நல்லா இருக்கு, ஹெல்த்தியா இருக்கு, வெல்த்தியா இருக்கு, தமிழ்நாட்டுக்கு போனா எப்படியா பொழைச்சுக்கலாங்கிற புரிதல் ஒட்டுமொத்த இந்தி பேசக்கூடிய மாநில மக்கள்கிட்டையும் இருக்கு.
ஆமா, ஆக்சுவலா என்னன்னா இது நீங்க
அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை தப்பா பேசணும் அப்படின்னா மக்கள் பிரதமர் மோடியை தப்பா நினைக்க மாட்டாங்களா?
இது என்னன்னா இப்படி இப்படி நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படின்னாக்கா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய கல்வி அறிவு பெற்றுட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த கல்வி அறிவு அப்படிங்கிறதுல முதன்மையான மாநிலம் கேரளான்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு நான் அதுல பெருசா உடன்பாடு கிடையாது எனக்கு. ஏன்னா அது ஒரு அப்பட்டமான ஒரு ஃபேக்ட். என்ன ஒரு அப்பட்டமான ஃபேக்ட் தான். ஆனா அதுல ஒரு அப்பட்டமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம்னாக்கா, கல்வி அறிவுங்கிறது எப்படி தீர்மானிக்கிறாங்கனாக்கா, ஒரு கையெழுத்து போட தெரிஞ்சா போதும், அவன் வந்து கல்வி அறிவு பெற்றவன் அப்படிங்கிற. அதனாலதான் வந்து கேரளா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நான் அப்படி எடுத்துக்கல. யாரு உயர்கல்வியில அதிகமா தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, உயர்கல்வி அதிகமா பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு தான் ஜிஆர்ல இந்தியா, அதாவது நேஷனல் ஆவரேஜை விட டபுள் மடங்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு.
எஸ், அது தமிழ்நாடு தான்.
அப்ப இங்க எல்லாருமே வந்து எப்படி பாத்தீங்கன்னா ஸ்கில்டு லேபர்ஸா மாறிட்டாங்க. இப்ப நீங்க நானும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், we are skilled labours. அதாவது நம்ம வந்துட்டு ஒரு மீடியாவில் நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி நம்ம உரையாடல் நிகழ்த்திக்கிட்டு இருக்கோம். அப்ப இன்னொரு பக்கம் I T company நம்ம ஊர் பையன் வேலை செய்யறான், ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கான், இன்ஜினியரா இருக்கான், இப்படி ஸ்கில்டு லேபர்ஸா மாறிட்டாங்க. அப்ப இங்க வந்துட்டு இந்த ஒர்க் ஃபோர்ஸ், அதாவது ஸ்கில் அன்ஸ்கில்டு லேபர்ஸ்க்கு வந்துட்டு இங்க நிறைய தேவைகள் இருக்கு இல்லையா? அப்ப அதை பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு முகாந்திரத்தை வந்துட்டு இங்க முகாந்திரம் ஏற்படுது. அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா பீகாரிஸ் நிறைய பேர் வந்துட்டு கல்வி அறிவு இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா பீகார்ல வந்து ரொம்ப ரொம்ப கல்வி அறிவுல பின்தங்கி இருக்கிறாங்க. ஸ்கூல் எஜுகேஷனே வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு தான் இருக்கு. நம்ம வந்துட்டு ஹையர் எஜு அதாவது ஹையர் எஜுகேஷன்ல நம்ம வந்து ஒரு டிகிரி, அதாவது டிகிரி ஹோல்டர்ஸே வந்துட்டு ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஜிஆர்ஐ கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவே அவ்வளோ வச்சிருக்கிறோம் பொழுது, அப்ப அங்க இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இங்க வந்துட்டு இந்த அன்ஸ்கில்டு ஒர்க்ஸ்லாம் பண்றாங்க. அது ரெண்டு வித்தியாசமா எதை சொல்லுவாங்க, லேபர் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். Skilled labour, skilled work something ஏதோ சொல்லுவாங்க டிஃபரன்ஷியேட் பண்ணி.
ஆன்சர்.
அப்ப அந்த மாதிரியான வேலை செய்யறதுக்காக பெரிய அந்த திறமையெல்லாம் தேவையில்லாத ஒரு உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்ட வேலைகளை செய்யறதுக்கு அவங்க அங்கிருந்து இங்க வராங்க. அப்படியாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப அவங்க வந்து இங்க வர்றதுனால துன்புறுத்துறாங்க திமுக. எந்த அடிப்படையில் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல.
அதாவது ஒரு நாட்டோட பிரதமரே இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு பக்கம் கேள்வி. இன்னொரு பக்கத்துல பீகார்ல இருந்து இங்க வேலைக்காக வந்திருக்கக்கூடிய அந்த வட வடமாநில தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கே தெரியும்ல, என்ன பிரதமரே நம்மளை பத்தி, அதுவும் நம்ம வேலை செய்ய வந்த இந்த ஊரை பத்தி தப்பா பேசுறாரு, நம்ம நல்லா தானே இருக்கணுங்கிற ஒரு மனநிலை அவங்கள்ட்ட இருக்கும்ல.
இல்ல என்னன்னா, இப்ப இந்த ஒரு விஷயத்த வந்து அடிப்படையில் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்ப பீகார்ல இந்த தொழிலாளிகள் வந்துட்டு வேலை பார்த்தாங்கனாக்கா அங்க பெறக்கூடிய சம்பளத்தை விட இங்க பெட்டரா சம்பளம் வாங்குறாங்க, பெட்டரா ஏர்ன் பண்றாங்கிறதால தான் அங்கிருந்து இங்க வராங்க.
எஸ் எஸ்
வேலை வாய்ப்புகளும் அவங்களுக்கு தினசரி கிடைக்குது, நிரந்தரமா மாதச்சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. நிறைய இடங்களை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? நிறைய கடைகள்ல பாக்குறோம், நிறைய இந்த கட்டட தொழில்கள்ல வேலை ஈடுபடுறவங்களை பாக்குறோம். இப்படியாக எக்கச்சக்கமாக இன்னும் கேட்டா விவசாய தொழில்களுக்கெல்லாம் வடநாட்டுல இருந்து ஆட்கள் வரவழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியாக இருக்கக்கூடிய சூழல்ல அப்ப அவங்களுக்கு பொருளாதார ரீதியா நிறைய ஒரு அங்கேயை விட இங்க வந்துட்டு கூடுதல் பிளஸ் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதை தாண்டி தொழிலாளர்களுக்குன்னு இயக்கப்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதாவது அநீதிகள்லாம் இருக்கு. அது எல்லா ஊர்லயும் இருக்கும், அது இங்கேயும் இருக்குது. அதாவது கூடுதல் நேரம் வேலை செய்ய சொல்றது, இப்ப வந்துட்டு அவங்கன்றதால வந்துட்டு அவங்களுக்கு தேவைகள் அதிகமா இருக்கிறதால, இப்ப நம்ம ஊர்ல வந்து நான் சொன்ன மாதிரி வந்து எல்லாரும் படிச்சவங்க அப்படிங்கிறதால கேள்வி கே படிச்சவங்களே இங்க அதிகமா வேலை செய்ய சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குன்னும் பொழுது அப்ப அந்த மாதிரியான விஷயங்களா இருக்கும். ஆனா பொத்தாம் பொதுவா போற போக்குல வந்துட்டு திமுக துன்புறுத்துதுனாக்கா திமுக எங்க போய் துன்புறுத்துது? திமுக
இல்ல, இதுல அண்ணாமலை வர கிளாரிட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களை பிரதமர் மோடி சொல்லல, திமுக அரசை தான் சொல்லுது. எப்படி வடமாநில பீகார்ல இருந்து வரக்கூடிய தொழிலாளர்களை ஓ நீ பீகாரா, இரு உன்னை துன்புறுத்துறேன் அப்படின்னு திமுக துன்புறுத்துற மாதிரி அண்ணாமலை விளக்கம் கொடுத்திருக்காரு.
இல்ல அதுதான் எனக்கு என்னன்னா, எனக்கு என்னன்னாக்கா கடந்த பத்தாண்டு வந்துட்டு அதிமுக அரசு இருந்துச்சு இல்லையா, இப்ப ஐந்தாண்டு வந்து திமுக அரசு இருந்துச்சு.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்ப அந்த பத்தாண்டுகள்லயும் நிறைய வடநாட்டு தொழிலாளர்கள் வந்து இங்க பணிபுரிஞ்சிருக்காங்க, குறிப்பா பீகாரி தொழிலாளர்கள் வந்துட்டு. அப்ப அவங்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள அணுகுமுறை என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அப்ப அதிமுக காலத்துல என்ன சிறப்பா கையாண்டாங்க, இவங்க என்ன தவறா கையாளுறாங்க அப்படிங்கிறத விளக்கணும் இல்லையா? போகிற அது வந்து ஒரு அரசியலுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்களை எமோட் பண்ணி ஒரு விஷயத்த ஒரு வாக்குகளை பெறுவதற்காக என்ன பண்றாங்கனாக்கா, பொதுவா இதே மாதிரியான விஷயத்தை ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒடிசா தேர்தலில் கையாண்டாங்க. என்னன்னாக்கா தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்துட்டு சாவியை திருடி போய் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொன்னாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். பாண்டியன் அவர்கள் வந்துட்டு அங்க பட்நாயக் வந்துட்டு தேர்தல் வேலைகளை பார்த்தாரு. அவர் வந்து நம்ம ஊருக்காரரு, மதுரைக்காரரு. அவர் அங்க போயிட்டு ஐஏஎஸ் ஆக இருந்தாரு. அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அவருக்காக வேலை பார்த்தாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப ஒரு தமிழர் வந்துட்டு நம்ம தேர்தலில் தலையிடுறாரு, உங்க ஸ்டேட் தேர்தலில் வந்து தலையிடுறாரு, அவரை கொஸ்டின் பண்ணணும், அவரை வந்துட்டு ஒரு சங்கடமான ஒரு சூழலுக்கு தள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க இல்லையா? அப்படியாக இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் பாக்குறாங்க.
ஒரு நாட்டோட பிஎம்ஏ மாநில மக்களை பத்தி இப்படி பேசுறாங்க அப்படின்னு பீகார் மக்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்ட்ட ஃபோன் பண்ணி மோடியே இப்படி பேசிட்டாரு, உங்களை அந்த கட்சி துன்பு துன்புறுத்துதான்னு கிராஸ் செக் பண்ண மாட்டாங்களா?
இல்ல, அப்படிலாம் அங்க ஒரு ஒருத்தன் ஃபோன் பண்ணி கிராஸ்லாம் செக் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. என்னன்னாக்கா ஒரு எமௌண்ட் ஆக்குற விஷயம் தான். அதுல வந்து நூறுல ஒரு விஷயம் அது. அதாவது ஒரு எலெக்ஷன்ல வந்து நூறு ஃபேக்டர் ரோல் பிளே பண்ணும்.
ஒரு பத்து பேர்ல ரெண்டு பேரு உண்மையா இருக்குமோ, மோடியே சொல்லிட்டாரு அப்ப உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆஹ் என்னன்னா ஈஸியா அங்க வந்துட்டு ஈஸியா அங்க வந்துட்டு மேனிபுலேட் ஆக்கி அது விவாத பொருளா மாறி,
படிக்காத மக்களுக்கு ஈஸியா நம்பிடுவாங்க. அதை படிக்காத மக்கள் அதிகமா பீகார்ல இருக்கிறதுனால ஈஸியா நம்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் பிளானா. பிரதமர்
இல்ல அதான் ஒரு பரவற தானே. இப்ப நம்ம ஊர்ல பொறுத்த வரைக்கும் காசிப்புங்கிறது ரொம்ப ஈஸியா பரவிடும். இல்ல வேறு சில விஷயங்கள் நம்ம என்ன நெரட்டிவ் செட் பண்றோமோ அந்த நெரட்டிவ் ஈஸியா பரப்பிட முடியும் இல்லையா? அப்ப நாட்டினுடைய பிரதமரே ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. அப்ப அந்த பிரதமருக்கு வந்துட்டு வட மாநிலங்கள்ல வந்துட்டு ஏகோபித்த ஆதரவு இருக்கு, ஒரு ஒரு நல்ல அபிமானம் இருக்கு அவர் மேல அப்படின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவர் ஒரு நெரட்டிவ் ஈஸியா செட் பண்ணிட்டு போயிட முடியும்.
ஈஸியா செட் பண்ணிட முடியும். ஆனா இந்த மாதிரி பொய் பொய்யா சொன்னா அவர் மேல இருக்கக்கூடிய அந்த நன்மதிப்பு, அந்த
பொய் சொல்றதாங்க அரசியல். ஆக்சுவலா என்னன்னாக்கா இல்ல ஆக்சுவலா என்னன்னாக்கா அரசியல் நற்பெயர்ல அதை பத்தி எல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க.
எப்படி சும்மா சும்மா பொய் சொன்னா ஒண்ணுமே இல்லாத விஷயத்த போய் பெருசு பூதாகரமாக்குனா அவர் மேல நற்பெயர் கெட்டு போயிடாதா மக்கள் மத்தியில?
என்னன்னாக்கா அரசியல் களம்ங்கிறது வந்துட்டு ஒரு நெரட்டிவ் செட் பண்ணணும். அந்த நெரட்டிவ் வந்துட்டு நமக்கு சாதகமா அமையணும். இப்ப நீங்க இப்போ ஒரு திமுக அதிமுக எடுத்துக்கோங்க. திமுக அதிமுக எதிராக நெரட்டிவ் செட் பண்ணோம், அதிமுக திமுக எதிராக நெரட்டிவ் செட் பண்ணோம். அதுல எத்தனை உண்மை எத்தனை பொய் இருக்குங்கிறத நம்மளே கண்டுபிடிக்காத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிப்பாங்க. அப்ப இந்த நெரட்டிவ்ஸ்ங்கிறது செட் பண்ணுவாங்க. இதுல என்ன காமெடியான விஷயம்னாக்கா திமுகவை குற்றம் சாட்டி அங்க என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இப்படியான ஒரு ஃபேக்ட் அது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். திமுகங்கிறது வந்து அவங்க ஏற்கனவே எப்படின்னாக்கா திமுக வந்து ரொம்ப திடமான ஒரு கட்சி. என்ன கட்சினா கொள்கை ரீதியான வலுவான ஒரு கட்சி. இந்தியா முழுக்க வந்துட்டு கொள்கையா ஒரு ரொம்ப ஒரு உறுதிப்பாடு உள்ள ஒரு கட்சி எதுன்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் திமுக தான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப நீங்க வலதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு இயக்கம் வந்துட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆண்டுகிட்டு இருக்கு பாஜக. பாஜகவுடைய சிந்தனை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து என்ன மாதிரியான கருத்தியல் கொண்டவங்கன்னு சொல்லிட்டு அப்ப அதற்கான நேரெதிர் கருத்தியல் கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இடதுசாரி இயக்கங்கள்.
இடதுசாரி இயக்கங்களை தாண்டி இடதுசாரி இயக்கங்கள் வந்துட்டு பல இடங்களை நீர்த்து போயிட்டாங்க. ஆனாலும் கூட அந்த இயங்கியலா கருத்தியலா வலுவா களமாடிக்கிட்டு இருக்க ஒரே இயக்கம் வந்துட்டு திமுக. அப்ப திமுகவை எல்லா இடத்துலையும் கார்னர் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துட்டு பிஜேபிக்கு இருக்கு.
இப்ப பிரதமர் மோடி திமுகன்னு பீகார்ல போய் சொல்றாரு. திமுகவா அப்படின்னா என்ன அப்படின்னு தானே ஃபர்ஸ்ட் யோசிப்பாங்க. ஓ, அது ஒரு அரசியல் கட்சியாங்கிற புரிதல் அதுக்கப்புறம் தானே வரும். ஏன்னா அவங்க வந்து அடிப்படை கல்வி வசதியே இல்லையே யாருக்குமே.
இல்ல இல்ல இப்ப திமுகங்கிறது வந்துட்டு பல்வேறு இடங்கள்ல போய் சேர்ந்துடுச்சு. ஏன்னா திமுக ஏன்னா ஒரு நேஷனல் லீடரா
பொலிட்டிக்கலா போய் சேர்ந்துருக்கு. ஆனா பீகார் மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கா?
இல்ல, அதான் சொல்றேனே, அதாவது படிக்கிற அதாவது படித்த மக்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்க திமுக பத்தி நிச்சயமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க.
அப்ப திமுகவுக்கு விளம்பரமா பீகார்ல? அது
ஏன்னா ஒரு நேஷனல் லீடரா அரோஸ் ஆகிட்டு இருக்காரு ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும். என்னன்னாக்கா நேஷனல் லீடர்னா நான் அப்படி சொல்ல வரல, ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு பெரிய கேண்டிடேட்டு பிரதமர் அந்த மாதிரி சொல்ல வரல. ஐ மீன் தேசிய அரசியல ஒரு மைய புள்ளியா ஒரு முக்கிய புள்ளியா எப்பொழுதுமே தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறார். எப்படி வந்து கலைஞர் அவர்கள் வந்துட்டு டிசைடிங் ஃபேக்டரா எப்பயுமே இருப்பாரோ, ஒரு மூன்றாவது அணியா கட்டமைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களே இருக்கும் பொழுது அப்ப பிஜேபி எப்படி பாக்குதுன்னா, பிஜேபி தலைவர்களே சொல்றாங்க D M K is not a threaten to Tamil Nadu, it is threaten to இந்தியான்னு சொல்றாங்க. அப்ப ஏன் த்ரெட்டன் டு இந்தியான்னு சொல்றாங்கனாக்கா, பாஜக நம்பக்கூடிய அந்த சனாதன அமைப்பு இருக்குல்ல, அந்த சனாதன கட்டமைப்பு இருக்குல்ல, அதை வந்து நான் காலி பண்ணுவேன்னு திமுக சொல்லுது. திமுக தைரியமா பேசுது. சில நேரங்கள்ல வந்துட்டு தேர்தல் அரசியலுக்காக பின்வாங்கினாலும் அந்த கருத்தியல்ல இருந்து லைட்டா பேக் அடிச்சாலும் கூட மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இயக்கம் திமுக. அப்ப திமுகவை எல்லா இடத்துலயும் விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் வந்து பாஜக இருக்கிறதா பாக்குறேன். அந்த புள்ளியில இப்படி ஒரு விஷயத்தை அங்க கிளப்பி விட்டோம்னாக்கா ஏதோ ஒரு வகையில ஒரு சில ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகும் அப்படிங்கறத.
ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டாவது, ஒரு பத்து ஓட்டாவது, அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஓட்டாவது பிஜேபிக்கு வராதாங்கிற ஆசை தானா?
ஆமா ஆமா அது இப்படி நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்தியா கூட்டணியே டார்கெட் பண்றாங்க. அப்ப இந்த இந்தியா கூட்டணியில ஒரு முக்கியமான கட்சியா திமுக இருக்கு. அப்ப அதை திமுகவை அங்க பொசிஷன் பண்றாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில என்னக்கா பீகாரிஸ் நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படிங்கறத அவர் கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறாரு.
ம் ம்
ஏன்னா அவ்வளவு பேர் ஒர்க் பண்றாங்க, ஏன்னா அவங்களும் தான் போய் வாக்கு போட போறாங்க. அப்ப இப்படியான ஒரு விஷயத்தை அங்க ப்ரொபகண்டா பண்ணும்பொழுது மேபி ஓட்டு கிடைக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கலாம்.
ம்
ஏன்னா ஏற்கனவே நீங்க ஏதோ ஒரு எலெக்ஷன்ல வந்துட்டு போய் பேசும்பொழுது எல்லா இந்தியாவுடைய சொத்துக்கள் பூரா வந்துட்டு இஸ்லாமியர்கள் வந்துட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு இல்லையா? கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு நான் சொன்னது வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க, அதாவது அங்கிருந்து சட்டப்பூர்வம் இல்லாம உள்ள வந்தவங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாங்க.
புலம்பெயர்ந்தவங்க அப்படின்னு அப்படின்னு தனியா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. ஆனா பேசுனது வேற, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தது வேற.
ஆமா, அப்ப அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேர்தல் அரசியல் களத்துல எல்லா கட்சியும் கையில் எடுக்கும். இப்ப இது திமுகவுக்கும் பிளஸ் தான். திமுக என்ன பண்ண போறாங்கனாக்கா, திமுக வந்து பாருங்க இப்படி எல்லாம் பேசுது பிஜேபி, அப்ப இன்னும் ஆறு மாசத்துல தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப இதை வந்துட்டு ஏற்கனவே பாத்தீங்களா பாண்டியன் அவர்களை வந்து குற்றம் சாட்டி தமிழர்களை திருடர்கள்னு சொன்னாங்க. இப்ப தமிழர்களை வந்துட்டு இப்ப திமுக என்ன நெரட்டிவ் செட் பண்ணுனாக்கா, தமிழர்களே ஒட்டுமொத்தமா எங்க டிக்னிட்டி குறித்து கேள்வி கேட்கறாங்க, தமிழர்களை அசிங்கப்படுத்துறாங்க. ஏன்னா அப்படிதான் இப்ப வந்துட்டு
இல்ல, ஒரு பத்திரிகையாளர் எனக்கே அப்படிதான் புரிதல் இருக்கு. அவங்க திமுகவை டைரக்ட் டார்கெட் பண்ணி சொன்ன மாதிரி இல்லை. இது அரசியலா இருக்கிறதுனால திமுகன்னு அவங்க சொல்றாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த தமிழர்களை சொன்ன மாதிரி தான் இருக்கு. ஏன்னா தமிழர்கள் தான் பீகாரிகளை வந்து துன்புறுத்துற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
ஆமா, இப்ப நீங்க இப்ப திமுக திமுக டார்ச்சர் பண்ணுதுனாக்கா திமுக அப்படி நேரா போய் டார்ச்சர் பண்ணுமா?
அதான்
அப்ப அவங்க சொல்ல வர்றது என்னன்னாக்கா திமுக அரசின் கீழ் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னும் பொழுது
திமுக அரசின் கீழே செயல்படக்கூடிய தமிழ்நாட்டு மக்களா?
ஆஹ் அதுதான் திமுக அரசின் கீழ் நடக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். அப்ப வந்துட்டு இந்த மக்கள் எங்க வேலை செய்யறாங்க அப்படின்னாக்கா ஏதோ ஒரு தமிழர்கள் கீழே தான் வேலை செய்யறாங்க, ஏதோ ஒரு தமிழ்நாட்டு நிறுவனத்தினுடைய தலைவரின் கீழே தான் வேலை பார்க்க போறாங்க, ஏதோ ஒரு கடையில வேலை பார்க்க போறாங்க அப்படின்னும் பொழுது இந்த ஒரு பிரச்சாரத்தை இவங்க மேற்கொள்வாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் எடுபடுங்கிறது வேற. மேபி இவர் பேசியிருக்கக்கூடிய விஷயமே பீகார்ல பெருசா எடுபடுமாங்கிறது தெரியல. இது வந்து சும்மா இது ஒரு எப்பயும் அந்த மாதிரியான ஃபர்ஸ்ட் எல்லாம் கிரியேட் பண்ணுவாங்க இல்லையா, தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் பேசி அரசியல் களத்துல ஒரு பரபரப்பு கிரியேட் ஆகும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிரியேட் ஆயிருக்கு.
ஓகே, நிறைய விஷயங்கள் கண்டிப்பா நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம். எல்லாருக்கும் அந்த யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம நம்புறோம். நம்ம இன்னொரு டாபிக்ல நாட்டு நடப்பு பத்தி நம்ம அலசி ஆராயலாம்.